இந்த மாதம் கருணையினுடைய மாதம், இந்த மாதம் பாசத்தினுடைய மாதம். நம்முடைய குடும்ப உறவுகளின் மீது, நம்முடைய அயல்வாசியின் மீது, நம்முடைய இரத்த பந்தங்களின் மீது, எல்லா விஷயங்களிலும் கருணை காட்டக்கூடிய. அதனாலதான் இந்த மாதத்துக்கு ஷஹ்ரு சபுர், பொறுமையினுடைய மாதம், ஷஹ்ருல் குஃப்ரான், மன்னிப்பு தேடக்கூடிய மாதம். இந்த மாதத்திற்கு பல்வேறு பெயர்கள், அதில் ஆக மிக முக்கியமான பெயர் ஷஹ்ரு சபுர், பொறுமையினுடைய மாதம். குடும்ப உறவுகளின் மீது பொறுமை காட்டுவோம். நம்ம எல்லோரும் இப்பொழுது இபாதத்து செய்கிறோம். ரமதானில் பல்வேறு இபாதத்துகள், தான தர்மங்கள், தொழுகைகள், வணக்க வழிபாடுகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வார்த்தையை பாருங்கள், சஹீஹ் முஸ்லிம், துஅரதுல் அஅமால் யௌமல் இஸ்னைன் யௌமல் கமீஸ். வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஒவ்வொரு அடியானினுடைய அமல்களும் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படும். எல்லா அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பான். உறவுகளை துண்டித்தவனினுடைய அமல்களை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு என்பதாக தர்க்கம் செய்ய வேண்டாம். நாம மன்னிப்பை கொடுப்போம், நாம மன்னிப்பை தேடுவோம். உறவுகள் யாரெல்லாம் பிரிந்திருப்பீர்களோ, என்ன ரமதான், என்ன அகிலன் யார் ரமதான் என்று நாங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். உம்மாவோடி பேசாத ஒரு ரமதான், வாப்பாவோடி உறவு, வாப்பாவோடி நட்பு பாராட்டாத, இரத்த பந்த சகோதரனோடி கை கோர்க்காத ஒரு பெருநாளும் ஒரு புத்தாடையும் ஒரு இஃப்தாரும் ஒரு சகரும் என்ன லாபம் சகோதரர்கள்? நம்ம எத்தனை சகோதரர்கள் ரமதானினுடைய இரவுகளில் நின்று கண்ணீரோடி பிரார்த்திக்கிறார். ரசூலினுடைய நபிமொழி நம்ம எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? உறவுகளை துண்டிக்காமல் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், உறவுகளை துண்டித்தவனினுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். நோன்பை விடவும் உறவுகளை சேர்ந்திருப்பது ஃபர்தான விஷயம், கவனமாக இருங்கள். ஆதலால் அன்பான உறவுகளை கருணை காட்டுவோம், மன்னிப்பை கொடுப்போம். நம் பக்கம் சரியாகவே இருக்கட்டும், நம் பக்கம் நியாயமாகவே இருக்கட்டும், அவர்கள் பக்கம் தவறே இருக்கட்டும். அல்லாஹுவின் தூதர் எவ்வளவு காயங்களை பட்டதற்கு பிறகும் அல்லாஹுவின் தூதர் மன்னிப்பை வாரி வழங்கினார்கள். அந்த சமூகத்தில் உள்ளவர்கள் நாங்கள். ஆதலால் முதன்மையாக இந்த மாதம் கருணை காட்டக்கூடிய மாதம், மன்னிக்கக்கூடிய மாதம். அல்லாஹ் கேட்கக்கூடிய வார்த்தை நம்ம எல்லோருக்கும் தெரியும். அலா துஹிப்பூன் ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை விரும்பினால் நீங்களும் பிறரை மன்னியுங்கள் அல்லாஹ் சொல்கிறார். ரமதான் மன்னிக்கக்கூடிய மாதம். ரசூல் சொன்னார் அல்லவா, ரமதான் வந்தும் யார் மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமடையட்டும். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் மன்னிப்பை கேட்கிறோம். அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய ஒரு நிபந்தனை, நீங்களும் பிறரை மன்னியுங்கள் என்பதாக. ஆதலால் என் பாசமான உறவுகளே, அச்சுவதுன்னாஸ், மனிதர்களின் மீது கருணை காட்டுவோம். உறவுகளில் யார் வறுமையில் இருப்பார்களோ, நம்முடைய அயல்வாசிகளில் யார் வறுமையில் இருப்பார்களோ, முதலில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். அல்லாஹுவின் தூதரிடத்தில் கேட்கப்பட்டது, அல்லாஹுவின் தூதரே, யாருக்கு நாங்கள் முதன்மையாக செலவு செய்ய வேண்டும்? அல்லாஹுவின் தூதர் சொன்ன அல் அக்ரிபா, உன்னுடைய நெருங்கிய உறவுகளிடத்திலிருந்து ஆரம்பம் செய்யுங்கள். ரமதானினுடைய மாசத்தில் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய சின்னாப்பா குழந்தைகள், நம்முடைய பெரிய தகப்பனாரினுடைய குழந்தைகள், நம்முடைய அயல்வாசிகள், ஏதோ ஒரு தூர சொந்தங்கள் வறுமையினுடைய கோர பிடிகள்ல, அல்லது குழந்தைகள் கணவன் மரணித்து விதவையாய், அல்லது குழந்தையினுடைய மருத்துவத்திற்காய் வறுமையினுடைய மிகப்பெரிய கோரப்பிடிகளில் சிக்குண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய இரத்த பந்தத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய அயல்வாசிகளாக எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். ரமதான் பிறரினுடைய கண்களில் ஆனந்த கண்ணீரை வர வைக்க வேண்டும் நம்முடைய உதவிகளால்.
வெறுமனையாக நாங்கள் செலவு செய்வதை தாண்டி ஒரு மனுஷனுக்கு நாங்கள் ஒரு உதவி செய்யறோம்னா அது ஒரு நன்மை, நல்லா கேளுங்க. ஆனா நம்முடைய குடும்ப உறவுகளுக்கு நாம் செலவு செய்கிறோம் என்று சொன்னால், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறார், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் சிரமத்தில் இருக்கிறார், அவருக்கு நாங்கள் உதவி செய்தால் ரசூல் சொன்னார்கள் ஹசனத்தான், இரண்டு நன்மைகள். ஒன்று உதவி செய்த நன்மை, இன்னொன்று குடும்ப உறவுகளை சேர்ந்த நன்மை என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். ஆதலால் குடும்பத்தின் மீது கருணை காட்டுவோம், குறிப்பாக குழந்தைகளின் மீது, மனைவியின் மீது. நான் போல் சென்ற உரையில் சொன்னதுதான், வேலை பளுக்களை குறைத்துக் கொடுப்போம். நம்முடைய மனைவிமார்கள் ரமதானினுடைய மாதங்கள் அதிகம் பெரிய அளவுக்கு சுமைகளை, வேலை பளுக்களை வேண்டாம் சகோதரர்களே. இந்த மாதம் இபாதத்திலே கழிப்பதற்கான வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். பொருளாதாரத்தை முடிந்த அளவிற்கு திட்டமிட்டு சரியான நபர்களினுடைய கரத்திலே கொண்டு போய் சேர்ப்போம். அந்த சரியான நபர்களை முதலில் நமது குடும்பத்திலிருந்து நாம் என்ன செய்வோம், பார்ப்போம். இறுதியாக இபாதத்துகள், பொதுவான இபாதத்துகள், லுஹா தொழுகை. ரசூல் ஃபஜ்ர் தொழுதுட்டு உட்கார்ந்திருப்பாங்க. ரசூல் கேட்பாங்க, உங்களில் யார் இன்றைக்கு நோன்பாளி? ஒரு தோழர் எழுந்திருப்பார். மீண்டும் கேட்பார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல இது வருகிறது. மீண்டும் ரசூல் கேட்பார், உங்களில் யார் இன்றைக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தவர்? ஒரு தோழர் எழுந்திருப்பார். மீண்டும் ரசூல் கேட்பார், இன்றைக்கு உங்களில் யார் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தார்? ஒரு தோழர் எழுந்திருப்பார். ரசூல் மீண்டும் கேட்பார், உங்களில் யார் ஒரு ஜனாசாவை இன்றைக்கு பின்தொடர்ந்தார்? ஒரு தோழர் எழுந்திருப்பார். மொத்தம் நான்கு இபாதத்துகள். உங்களில் யார் நோன்பாளி? உங்களில் யார் ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தார்? உங்களில் யார் ஒரு நோயாளியை சந்தித்தார்? உங்களில் யார் ஒரு ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டார்? ரசூல் கேட்பார்கள், இந்த இபாதத்தை செய்தவர்கள் எழுந்திருங்கள் என்று சொன்ன பொழுது ஒரே ஒரு தோழர் எழுந்து நிற்பார். அவர்தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலை, இந்த நாலு இபாதத்தையும் இன்றைக்கு நான் தான் செய்தேன். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த நாலு இபாதத்தும் இன்றைய தினம் ஒன்றாகி விடுமோ, அல்லாஹ் அவரை சுவனம் நுழைவதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இந்த நாலு இபாதத்தும் ஒரே நாளில் நடந்தால் அவருக்கு சுவனம் கிடைப்பதற்கு வாய் வாய்ப்பு மிக மிக அதிகம். ரமதானினுடைய மாதம் எவ்வளவு அழகான மாதம். நோன்பு வைத்திருக்கிறோம், ஒரு ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு விட்டால், ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்து விட்டால், ஒரு நோயாளியை சந்தித்து விட்டால் அல்லாஹ் அக்பர், சுவனம் கடமையாகிவிடும் என்றெல்லாம் அல்லாஹுவின் தூதர் ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி ரமதானினுடைய மாதத்தில் இபாதத்துகளை திட்டமிட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானை சிறந்த முறையில் கழிக்கக்கூடிய நல்ல சூழலை அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் நசீபாக்கட்டும். உலகம் முழுவதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதான் நுழைந்து விட்டது. ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிம்மதியை, சந்தோஷத்தை அல்லாஹ் நிரந்தரமாக்கட்டும். ரமதானினுடைய வருகையினால் முஸ்லிம்களினுடைய வாழ்வுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செழிப்பாக்கட்டும். ரசூலின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன் நார். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ இதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல் பகி யதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உஸ்குருல்லாஹல் அஸீம் யத்குருக்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸிதுக்கும் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.